வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுட செய்தா நல்லது யோகாசனங்களை இதோட சேர்த்து செய்யலாமா அப்படி செய்யும் போது விளைவு ஏதாவது உண்டா இங்க கொஞ்சம் மெதுவாக தெளிவாக யோகாசனங்களை இதோட சேர்த்து செய்யலாமா அப்படி செய்யும் போது விளைவு ஏதாவது உண்டா யோகாசனங்களை செய்யறதா இருந்தா இது முதல்ல செய்தோடனா அதன் பிறகு யோகாசனம் செய்யலாம் ஆனாலும் யோகாசனம் எதற்காக என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்க உடல்ல உள்ள நோய் தடுப்புக்காக அல்லது உடல்ல உள்ள நோயை குறைக்கிறதுக்காக அதுக்கு தான் யோகாசனங்கள் அப்போ இந்த காய்கள் பத்தும் ஒழுங்கா செய்துட்டு வந்தா அந்த எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு சக்தி அதற்கே உண்டு மேலும் சிரசாசனம் சர்வாங்காசனம் மச்சாசனம் ஹாலாசனம் இவைகளெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்டெயின் கொடுக்கக்கூடியது உடலுக்கு அவைகளெல்லாம் ஒரு நோயை தீர்ப்பதற்காக குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் செய்ய வேண்டியது அப்ப நோய்க்கு மருந்து சாப்பிட்டா எவ்வளவு காலம் சாப்பிடலாம் நோய் நீங்கிற வரைக்கும் அதற்கு மேல தேவையில்லை அதே போலதான் அந்த எல்லாம் எப்பொழுதுமே செய்து கொண்டே இருப்பதற்காக இல்லை முதல்ல தெரிஞ்ச வச்சுக்கணும் எப்ப எப்ப தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொள்ளலாம் ஒரு சில நோய்களுக்கு அந்த நோய் தீர்ற வரைக்கும் செய்து முடிச்சுடணும் அதுபோல சிரசாசனம் இருக்கிறது என்று வச்சுங்க சர்வாங்காசனம் இவைகளெல்லாம் மேல விடுறோம் காலை அப்ப என்ன ரத்த ஓட்டத்தினுடைய அழுத்தம் அவ்வளவும் கீழ் நோக்கி பாயும் மூளைய கீழே அதாவது தலைக்கீழ வச்சிருக்க போது உடல்ல உள்ள ரத்தத்தினுடைய வெயிட் அவ்வளவும் மூளையில பாயும் மூளையில தான் அழுத்தம் கொடுக்கும் அந்த பிரஷர் அதனால லேசா இந்த டியூப்ஸ் எல்லாம் ரொம்ப டெலிகேட் டியூப்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் விரியத்தான் விரியும் அப்படி வர வர கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சுக்கிட்டே வரும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல சிறசாசனம் யாருமே செய்யக்கூடாது பொதுவா அது தெரியறது இல்லை அப்படி அதிகமாக நீடிச்சு எல்லாம் பல சிரமங்கள் தான் பட்டிருக்காங்க அதே போல இந்த பயிற்சியில நீங்க காயக்கல்பம் போடும்போது சிரசுக்கு அதிகமான ரத்த ஓட்டம் உண்டாயிடுது சக்தியும் மேல உண்டாயிடுது அதற்கு மேலாக அழுத்தமும் தேவையில்லை அப்போ ஓவர் ஒர்க் ஆகுது அதனால அது தேவையில்லை அதை எந்த நோய்க்காக சுரசாசனம் செய்யறீங்களோ அல்லாது தலைவலி அல்லது மேல மேல் பக்கம் ரத்த ஓட்டையின்மை இவைகளெல்லாம் இதுல சரியாயிடும் இந்த தைராய்டு ஏற்றத்தாழ்வு அதனுடைய வேலை குறைவாயிருந்தா அதெல்லாம் கூட இதுல சரியாயிடும் அதை விட வேகமாக செயலாயிடும் அதனால அந்த மாதிரி ஆசனங்களை மாத்திரம் தவிர்த்துட்டு சாதாரண உடல் பயிற்சி போல இருக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் செய்யலாம் இன்னும் லேசாக உங்களுக்கு உடல் பயிற்சி வேணுமானா இங்க ரெண்டு விதமான உடல் பயிற்சி இந்த சங்கத்தில கத்துக் நியூரோ மஸ்குலர் எக்ஸசைஸ் லங் எக்ஸசைஸ் இன்னொன்று இந்த தண்டு எலும்ப ஒவ்வொரு பகுதியாக நல்லா திருப்பி திருப்பி ரிலாக்ஸ்டு பாஸ்டர்ல ஸ்ட்ரெயின் இல்லாத செய்யக்கூடிய பயிற்சி மகராசனம்னு ஒன்று இருக்கு அதை சுலபமாக ஈஸியா ஒன்றும் சிரம காஸ்ட் இல்லாத கத்து கொடுக்குறாங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போட்டா அந்த ரெண்டு எக்ஸசைஸும் போதுமானது உடலை நல்லா வச்சுக்கிறதுக்கு அதை அதை மனதில் வச்சுக்கொண்டு அதிகமாக உடலுக்கு இயக்கம் கூட கொடுக்க கூடாது ஒரு அளவோட தான் இருக்கணும் உழைப்பு கூட அதனால அவர் அவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு அளவோட செய்து கொள்ளலாம் வாழ்கோளமுடன் ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை டச் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும் நன்றி வாழ்க